வணக்கம் வியூவர்ஸ், நான் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து இன்னைக்கு ஒரு அருமையான வீட்டை உங்களுக்கு ஹோம் டூர் காட்ட போறேன். வீடு சேலுக்கு வந்திருக்கு. வீடியோல ஸ்டேட்யூனா இருங்க. வீட்டை பார்த்தா அவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ அருமையாக டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பின்னாடி நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து 2.75 சென்ட் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால 1000 ஸ்கொயர் ஃபீட்ல நார்த் ஃபேஸ் பண்ணி பக்காவான வாஸ்து பிரகாரம் இந்த வீடு வந்து கட்டிக்கிறாங்க. வீடு வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனே பாருங்க. மேல வந்து ஒரு ஐவரி, அதாவது ஒரு பிஸ்கட் கலர்ல வந்து க்ரூஸ் கொடுத்து அதுல எம்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து கிரில் போட்டிருக்காங்க. பாக்குறதுக்கு ஃப்ரண்ட் நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சிமெண்ட் கலர் யூஸ் பண்ணி எலிஃபென்ட் கிரே கலர் யூஸ் பண்ணி ஃப்ரண்ட் நெத்தி எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அந்த ஜாலி டைப் அந்த கிரில் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. கிளே மெட்டீரியல்ல வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஃப்ரண்ட் கேட் பாருங்க, எவ்வளவு டிசைன் நீட்டா வந்து ஒரு பெரிய பட்டன், ஒரு சின்ன ராடு வந்து உள்ள கொடுத்துருக்கு. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. ஸோ ஃப்ரண்ட் ரேம்பும் நல்லா நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. வீட்டோட எக்ஸ்டீரியரே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. கடைசியில இந்த அதாவது வீட்டோடைய லெஃப்ட் சைடு எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே வரைக்கும் பிளாஸ்டிங் பண்ணி அதுல எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. வீட்டுக்குள்ள உள்ள போய் இன்னும் என்னென்னலாம் இருக்குங்கிறத தெளிவா காட்ட போறேன் வாங்க. கேட் ஓபன் பண்ணி கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தா உங்களுக்கு 15.5க்கு 14 சைஸ்ல வந்து கார் பார்க்கிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவுடைய டைல்ஸ் எல்லாமே வந்து ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு டக்குன்னு வழுக்காத மாதிரி சூப்பரான டைல்ஸ். 9000 லிட்டர் யூஜி சம்ப் போட்டிருக்காங்க. நல்லா பெரிய கெப்பாசிட்டியில் இந்த ஏரியாலே அந்த பில்டர் போடாத அளவுக்கு போட்டிருக்காங்க. போர்வெல் இருக்கு. இபி லைன் வந்து லைவ்ல இருக்கு. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேல மாடிக்கு போறதுக்கு உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா வால் எல்லாமே வந்து 4x2 tiles வந்து ஒட்டியிருக்கு. உங்களுக்கு ஐவரி பிளஸ் வந்து சாக்லேட் கலர் கலந்த மாதிரி நீட்டா வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த மெயின் டோரோடைய சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து பீடிங், அதாவது உடன் பீடிங் வந்து ஒட்டியிருக்காங்க. அதை பண்ணி பாலிஷ் பண்ணியிருக்கு. பாக்குறதுக்கு பாருங்க எப்படி அழகா இருக்கு. மெயின் டோரை வந்து சும்மா சாதாரணமா நிலவை மட்டும் வச்சுட்டு விட்டுருக்கலாம். ஆனா பாருங்க, இது ஒட்டுனதுனால இது ஒரு பிரம்மாண்டமா இருக்குது. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கார்விங் எல்லாமே வந்து ஒரு இப்படி ஓவல் டைப்ல வர்ற மாதிரி பாருங்க. அந்த மூணு மாதிரி டீ கலர் கலந்த மாதிரி வந்து டோரை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ஆன்டி லாக் போட்டிருக்காரு. உங்களுக்கு காலிங் பெல் சுவிட்ச், ஃபால் சீலிங்கோடைய லைட்டிங் பாயிண்டோட சுவிட்சஸ். கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து ஃபால் சீலிங் பண்ணி சென்டர்ல வந்து ஒரு பேனலிங் மாதிரி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு பாக்குறதுக்கே நீட்டா இருக்கு. அது பாத்தீங்கன்னா டீ கலர்ல வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஸ்பாட் லைட் எல்லாமே வந்து கார் பார்க்கிங் ஏரியாவே நிறைய பேசலாம், அந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்காரு. ஃப்ரண்ட் ஸ்டெப்பு வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. உள்ள போய் ரூம் சைசஸ் எல்லாமே தெளிவாக பார்த்துடலாம். இந்த வீட்டுக்குள்ள வந்தோடனேயுமே எல்லாத்தையும் பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்குங்க. அவ்வளோ அழகா ரசனையை வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. ஒரு காம்பாக்டான ஹவுஸ்ல இவ்வளவு அழகான விஷயங்களெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா ரொம்ப பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு இதை நான் வீடியோல இப்ப காட்டிட்டு இருக்கிறேன். இப்ப வீட்டோட லிவிங் ரூம்ல இருக்கிற லிவிங் ரூம் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 20க்கு 11 அப்படிங்கிற சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. நல்லா ஹரிசோன்ல பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு லிவிங் ரூம் கம்ப்ளீட். அதை அப்படியே அந்த பேனலிங் கீழே இறக்கிக்கிறாரு. எல்லாமே வால்நட் கலர் பிளஸ் டீ கலர்ல பண்ணியிருக்காரு. அந்த டிவி பேனலிங் ஏரியால கம்ப்ளீட்டா வந்து க்ரூஸ் கொடுத்துருக்காரு. TV unit area wall unit பூரா வந்து டெக்ஸ்டர் ஃபினிஷிங் பண்ணி கோல்டன் பீடிங் கொடுத்துருக்காரு. கோல்டன் பீடிங்கு இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல நீங்க டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வால்ல வந்து ஒரு சூப்பரான வந்து ஆல்பம் வந்து செட் பண்ணியிருக்காரு. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஆல்பத்துல இருக்கக்கூடிய அந்த ஓவல் டிசைன் வந்து இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூம் டோர்லயுமே வர்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. லிவிங் ரூம்ல எல்லாமே வந்து நெத்தியில பொட்டு வச்சா பொட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரூமை வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயத்தால அழகுபடுத்தியிருக்காரு. கீழே வந்து 4x2 tiles வந்து போட்டு நல்லா ஒயிட் பேஸ் கலர் கொடுத்து வாலுக்கு அதே கலரை மெயின்டைன் பண்ணி நீட்டா இருக்கு. இப்போ நம்ம வீட்டோட கிச்சன் ஏரியால இருக்கிற கிச்சன் பாக்குறதுக்கு லேடிஸ்க்கு பிடிக்கிற கலர் இந்த கலர். இது இங்கிலீஷ் கிரீன் கலர்னு சொல்லுவாங்க. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கும். ஆலிவ் கிரீன் சொல்லுவாங்க. இந்த கலர் வந்து எல்லா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் பீடிங்ஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படி. ஸோ அதே மாதிரி செல்ஃபுக்கு வந்து நீங்க எல்லாமே க்ரோசரிஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி. ஸோ கிச்சனோடைய டேபிள் டாப் எல் சைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் போட்டு கம்ப்ளீட் நெத்தி ஒட்டி நீட்டா வந்து உங்களுக்கு நோசிங் அடிச்சிருக்கு. செல்ஃப் நல்லாவே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்கும் வந்து டைல்ஸை ஒட்டி அழகா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த டைல்ஸ் எல்லாம் எங்க போய் பிடிச்சாருன்னு தெரியல, எப்படிதான் இந்த கலருக்கு மேட்ச் பண்ணி அழகா பண்ணியிருக்காரு. ஸோ கிச்சன்ல தேவையான அக்வாகார்ட் பாயிண்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா exhaust fan point, mixie point, grinder point, fridge point எல்லாமே வந்து கொடுத்துருக்கு. லைட்டிங்ஸ் எல்லாமே வந்து மைல்டான லைட், இந்த மாதிரி கோல்டன் ஸ்பாயில் லைட் கொடுத்துருக்காரு. ஒரு இரிட்டேட் ஆகாத மாதிரி ஒரு கிச்சனுக்குள்ள இருந்தா ஒரு அமைதியான மனசு கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ சேம் வந்து ஃப்ளோரிங்கும் அதே மாதிரி லிவிங் ரூம்ல கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காரு. நீ அடுத்தது பெட்ரூமை பார்த்துடலாம். இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போறோம். நானே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறேன். பாருங்க, டோர் வந்து டீக் ஃபினிஷிங்கு, அதுல இந்த ஓவல் க்ரூஸ் வந்து சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த டோர் ஃப்ரேமும் வந்து ரொம்ப நீட்டா வந்து இந்த உருண்டையெல்லாம் கொடுத்து அழகா பண்ணியிருக்காரு. ஓப்பன் பண்ணி உள்ள வந்தா ஐவரி கலர்ல வாழை வந்து ஃபினிஷ் பண்ணி அங்கேயே ஒரு ஸ்கோர் பண்ணிட்டாரு. சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு. காட்டை போட்டு தூங்கினா மனசுக்கு அப்படியே இருக்கு, அமைதியா இருக்கிற மாதிரி வீட்டை வந்து இது பண்ணியிருக்காரு. ஆனா இதுல என்ன ஹைலைட் பாயிண்ட் அப்படின்னா இந்த வால் கலருக்கு இந்த பேனலிங் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா, அதுதாங்க ஹைலைட். இந்த வார்ட்ரோபோடைய பேனலிங்ல வரக்கூடிய இந்த டீ கலரும் இந்த கான்ட்ராஸ்ட் ஐவரியும் இந்த வால் பெயிண்டிங் கலரும் பக்கா மேட்ச்டா வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு விண்டோஸ் கொடுத்துட்றாரு. MS grill with UPVC sliding type. So நீங்க வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல ஏசி பாயிண்ட், லைட் பாயிண்ட் எல்லாமே நீட்டா கொடுத்துருக்காரு. நீங்க இங்க ஒரு ஸ்டடி டேபிள் போடலாம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள் போடலாம், எல்லாமே போடுற மாதிரி அழகா கொடுத்துருக்காரு. ஸோ அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து அழகா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு கீழே பாட்டம்ல இருந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸை ஒட்டி எல்லாம் ஃபினிஷ் பண்ணிருக்காரு. எல்லாமே வந்து உங்களுக்கு சானிடரி ஃபிட்டிங்ஸ் பிராண்டட்ல போட்டு கொடுத்துருவாரு. அடுத்து நம்ம ஜூனியர் பெட்ரூம் பார்க்க போறோம். இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட பெட்ரூம் டோர் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ஜூனியர் பெட்ரூம் டோரும் கொடுத்துருக்காங்க. டோரு ரெண்டு யூனிக் ஸ்டைல்ல இருக்கு. இந்த லிவிங் ரூமுக்கு இந்த ரெண்டு டோரும் அழகு. ஸோ ஓப்பன் பண்ணி உள்ள போகலாம்.
ஜூனியர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10 by 10 size அளவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் லாஃப்ட் எல்லாமே வந்து கபோர்ட் ஒர்க்கு. சேம் மாஸ்டர் பெட்ரூம்ல கொடுத்த மாதிரியே painting finishing, AC point, TV unit point, lamp, foot lamp point எல்லாமே கொடுத்துருக்கு. அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கு. ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஒரு காம்பாக்டான பாத்ரூம் டாய்லெட் வந்து வந்துருது. ஸோ ரெண்டு பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து வந்துருது. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகான வீட்டை பத்தி வீடியோல நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா 57 லட்ச ரூபா வந்து பில்டர் ஆஃபர் பண்றாரு. நீங்க வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அழகான காம்பாக்டான வீடு வந்து கோயம்புத்தூர்ல, அது Saravanampatti துடியலூர் பக்கத்துல கிடைக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். ஸோ யாரெல்லாம் வந்து உடனடியாக 2025ல ஒரு சொந்த வீடு வாங்கணுமோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு இந்த வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சொந்தம் பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன்.